மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மணமேடையில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. Veera, Maaran, மாப்பிள்ளை எல்லாரும் அரவிந்த்லேருந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப வீராக்கு நெருங்கின சொந்தம், அதாவது பாண்டியனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களே, ஆட்டோ ஓட்டுறவங்க, அவங்க எல்லாம் வந்து சீரோட வந்து டான்ஸோட ஆடிக்கிட்டே வந்து சூப்பராக வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அவங்க டான்ஸ் ஆடுற சந்தோஷத்தை பார்த்தோன்னு வந்து ரொம்ப வந்து எல்லோரும் வந்து ஹாப்பியாகிடுறாங்க. மாறனோட என்டையர் ஃபேமிலியும் பரவாயில்லையே, பொண்ணோட கல்யாணத்தை அவங்க பொண்ணு கல்யாணமாக நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு சொந்தம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுங்கிற மாதிரி தான் எல்லோரும் நினச்சிட்டு இருக்கிறப்ப மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவுக்கு சுத்தமாக அது பிடிக்கவே இல்லை. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க, இவங்களெல்லாம் கேட்க ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லி பல்ல கடிச்சிக்கிட்டு பொறுமையாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாறனும் கூட அவங்க சேர்ந்துக்கிட்டு டான்ஸை வந்து ஆடுறாங்க. வீராவோட என்டையர் ஃபேமிலி நீங்கள் தான், உங்களுக்காக நான் ஆடலைன்னா எப்படின்னு சொல்லிட்டு மாறனும் வந்து அந்த டான்ஸில் வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறப்ப கண்ணா பின்னான்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க அரவிந்தோட அப்பாவும் அவங்க அம்மாவும். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்களாம், இது மாதிரி சின்ன சின்ன சீரெல்லாம் கொண்டு வந்துட்டு சபையில் எப்படி உங்களால் வைக்க முடியுதுன்னு சொல்லி சீரை குத்தி காட்டி பேசுகிறாங்க. வீராக்கு வந்துச்சு பாருங்க கோவம், அப்படியே செமையாக வந்து முறைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ இவங்க இது மாதிரி யதார்த்தமாக வந்து சீரை வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, இவங்களெல்லாம் முதல்ல யார் வர சொன்னதுங்கிற மாதிரி தான் கண்மணி வந்து நினச்சிட்டு இருக்கிறப்ப இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் தப்பு தப்பாக பேசுனா வீரா வந்து பொங்கிடுவாளே, இப்போ இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கண்மணி. அப்போன்னு பார்த்து என்னங்க ஃபங்க்ஷனுக்கு வந்தோமா சத்தமே போடாமல் போனோமான்னு இருக்கணும். பெரிய மனுஷனே வந்து 100 பவுன் 200 பவுன் வச்சா கூட சைலண்ட்டாக வந்து இருப்பாங்க. அதை விட்டுட்டு 1.5 கிராம் எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் என்னங்க இவ்வளோ வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இப்படி தான் அவங்க வருவீங்களா, இது மாதிரி தான் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்லாம் நடத்துவீங்களா, யார் நீங்கள், உங்களை யார் முதல்ல பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டாங்களா, இங்கேருந்து வெளியில் போங்கய்யா அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு வந்து அரவிந்தோட அப்பாவும் அம்மாவும் பேசணுன்னே வீரா வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லி வீரா வந்து கடுப்பாய் கண்ணாமண்ணான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவை. நீங்கள் வேணால் எனக்கு ஃப்யூச்சரில் வந்து மாமனார் மாமியாராக ஆகலாம், இவங்க உனக்கு சொந்தமாக, இவங்களுக்காக எங்களை வந்து எதிர்த்து பேச வந்திருக்க, எதிர்த்து பேச வரல, இவங்க தான் என்னோட நெருங்கின சொந்தம், இவங்க எப்போதுமே வந்து என்னை பார்க்குறதுக்கு இப்படி தான் டான்ஸ் ஆடிட்டு வருவாங்க, இது இவங்களோட இயல்பு. ஒருத்தவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னா அதை நினச்சி ஹாப்பியாக இருக்கணும், அதை விட்டுட்டு ஏன் நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு சிரிப்பு வரலன்னா நீ சிரிப்பியான்னு சொல்லி நக்கல் அடித்து பேசுகிற, அவ்வளோதான் சொல்லிட்டேன், என்னோடய மாமனார் மாமியாராக நீங்கள் ஆக போகிறீங்களா இருந்தாலும் உங்களுக்கு நான் மரியாதை கொடுப்பேன், உங்களை யாருக்கிட்டையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி தான் என் சொந்த பந்தம் கூட நீங்கள் விளாண்டிங்க, அதுக்கப்புறம் நான் என்ன முடிவு எடுப்பேன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி சபையில் அவங்கள நோஸ்கட் பண்ணிடுறாங்க. கொஞ்சமாவது மட்டும் மரியாதை இவளுக்கெல்லாம் தெரியுதா, இவளை எங்கேருந்துங்க நம்ம பிடிச்சிட்டு வந்தோங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் வந்து கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, பணம் காசுலாம் நிறையா வருது, அதுக்காக தான் பல்ல கடிச்சிட்டு இருக்கேன், இப்போ வேணால் நம்ம அசிங்கப்பட்டிருக்கலாம், கல்யாணம் முடியட்டும், இவ பேசியிருக்காள்ல என்கிட்ட, நான் இது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்காம விட மாட்டேன்னு மாப்பிள்ளையோட அம்மா வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களே அவங்கெல்லாம் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கே நீங்கள்லாம் போகிறீங்க, பாண்டியன் இருந்திருந்தால் போயிருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். இல்லை தம்பி என்னை மன்னிச்சிருங்க, நாங்கள் கொஞ்சம் ஓவராக தான் சந்தோஷப்பட்டுட்டோம், கொஞ்சம் நார்மலாக வந்திருக்கணும்னு தான் நினைக்கிறோம். சரி நான் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் போக பார்க்குறாங்க. வீரா வந்து தடுக்கிறாங்க. ராமச்சந்திரன் ஃப்ரெண்டில் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நீங்கள் என்னத்துக்கு என் மன்னிப்பு வந்து கேட்குறீங்க, பாண்டியன் இருந்திருந்தா கூட இந்த அளவுக்கு கிராண்டியராக வந்து எதுவுமே செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக வீராவுக்கு நல்லபடியாக வாழ்க்கை வந்து அமைச்சு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொன்னோன்னே, அண்ணே நான் மன்னிப்பு கேட்குறேண்ணே, ஃப்ரெண்ட்ஸ் சீட்டில் வந்து உட்காருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து முன் வரிசையில் வந்து உட்கார வைக்கிறாங்க நம்ம மாறன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே வந்து வீராவை நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப வீரா மட்டுக்கு தனியாக வந்து மாறன்ட்ட வந்து பேசுகிறாங்க. என்னடா சிரிச்சுக்கிட்டு இருக்க? ஆமாம் உன்னை நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், உனக்கா வந்து தாலியை பேக்கெட்லேயே வச்சுக்கிட்டு இருக்கேனே, இப்போ கூட நீ ஓகேன்னு சொல்லிவிடு. இந்த கல்யாணத்தை எந்த விதத்துலையும் பிரச்சனை இல்லாமல் கிராண்டியராக நடத்தி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, அதை தான்டா நீ செஞ்சிகிட்டு இருக்க. அது அரவிந்துக்காக இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு எல்லோரும் நினைக்கிறாங்க. ஒரிஜினல் மாப்பிள்ளையே நான் தானே, பாத்தியா துணை மாப்பிள்ளையே ஆகிட்டேன், எனக்கு நலங்கு வச்சாங்க, உன் பக்கத்தில் உட்கார முடியல, அவ்வளோதான். கூடிய சீக்கிரம் வந்து அரவிந்த் இருக்கிற இடத்துல நான் வந்து உட்காந்துருவேன். என்ன நீ லவ் பண்ணி தான் ஆகணும், உனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை, புரிஞ்சுக்க. நீ மட்டும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கிங்க, வேலைக்கு போ, நைட் டைமில் ஆட்டோ ஓட்டுவியா, அது எனக்கு பிடிச்ச விஷயந்தான், நீ ட்ரெயின் கூட ஓட்டு, நான் பின்னாடியே உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். எப்போதும் போல் நம்ம எப்போதும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். எனக்கு ஒன்றும் புரியல, நாளைக்கு எனக்கு கல்யாணம், இப்போ உட்காந்துட்டு இது மாதிரிலாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்கேன், என்னடா உன் மனசை நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி வீரா வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. ஏண்டி கடைசி வரைக்கும் என் மேலே உனக்கு காதலே வராதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். நீ என் அண்ணனை வந்து பத்திரமா அமுச்சு வச்சிருக்கடா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எப்படிடா உன்னை லவ் பண்ணுவேன், உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் இத்தனை நாளாக வந்து இன்டெரக்டாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது, நான் இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் 1% கூட சம்மந்தமே கிடையாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சரி போடு, விதியை யாராலையும் மாற்ற முடியாது, ஆனால் கூடிய சீக்கிரம் நீ புரிஞ்சுக்கிட்டு நான் தான் உன்னோட ஹஸ்பண்டாக வருவேன், என்ன பண்ணுறது, எப்படி நானும் வந்து மாறுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா வந்து கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. நான் நிச்சயம் வந்து வீரா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு வீரா வந்து குடுக்குடுன்னு வந்து ஏதோ மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வள்ளி வந்து வராங்க. எனக்கு தெரியுமா, நீயும் மாறனும் தான் ஒரு காலத்தில் வந்து லவ் பண்ணீங்க. மாறன் வந்து இந்த ஆட் வந்து நடித்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ வந்து காட்டும் போதே உன் பக்கத்தில் நிற்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தான், என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அப்பயே அவன் வந்து சொல்லிட்டான் நீங்கள் ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணீங்கன்னு. இல்லைம்மா நான் லவ் பண்ணவே இல்லை, அவர் தான் என்னை வந்து லவ் பண்ணாங்க, நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கும் அவருக்கும் 1% கூட சம்பந்தமே இல்லை, அவர் எப்படி நான் லவ் பண்ணுவேன், எனக்கு ஒன்றுமே புரியல.
வீரா அவனை நான் தூக்கி வளர்த்து வளர்த்த பையன்மா, அவன் நான் என்ன சொன்னாலும் கேட்பான், அது எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற பள்ளியாக இருந்து நானே வந்து ஏகப்பட்ட வாட்டி இதெல்லாம் விட்டுடுறா, சரியில்லடா, தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நானே வந்து அவனை வந்து கண்டுக்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா நான் சொல் பேச்சை வந்து கேட்கவே மாட்டேங்கிறான், நான் சொல்கிறது எதையும். ஆனால் நீ ஒரு வார்த்தை சொன்னங்கிறனால 3 நாள் வந்து அவன் தெளிவாக இருந்தான். இன்னமும் அவன் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும்னா நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் உண்டு, தயவு செஞ்சு அவனை கல்யாணம் பண்ணிக்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா, எப்படிம்மா நீங்கள் தானம்மா அவனுக்கு புத்திமதி சொல்லணும், நான் என்ன காரணம் சொல்லுவேன்னு உங்களுக்கு தெரியாதான் என்ன? இல்லைம்மா, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கை ஃபுல்லாக நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருப்ப, இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டியது ஏன் பொறுப்புங்கிற மாதிரி தான் வள்ளி வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து வீரா வந்து கோவப்பட்டு எதுவும் பேச முடியல. வள்ளிக்கு நம்ம இன்னொரு பொண்ணு மாதிரி தானே, அவங்க அப்படி தான் நினைக்கிறாங்க, கோவப்படாமல் சொல்லணும். என் அண்ணனையும் அவன் பத்திரமா வந்து அமுச்சு வச்சுருக்கான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும் மாறனை? நீங்களே யோசிச்சு பாருங்கள். அவனுக்கு நீங்கள் தான் புத்திமதி சொல்லி இதெல்லாம் சரி இதெல்லாம் தப்புன்னு சொல்லணும். நீங்களே பேசுனீங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும்? அம்மா என்னை மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட இது மாதிரிலாம் பேசுகிறது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. அவனுக்கு சொல்லி புரிய வைங்க. அவன் பேக்கெட்டில் தாலியோடையே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கான். ராமச்சந்திரன் வந்து என்னெல்லாம் ஏற்பாடு வந்து பண்ணிகிட்டு இருக்காரு, தேவையில்லாமல் அதை கெடுத்துற போகிறாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வீரா வள்ளி மட்டும் சோகமாக வந்து போகிறாங்க. ராமச்சந்திரனும் ராகவனும் பேசுகிறாங்க, என்னடா பணம் ஏற்பாடெலாம் பண்ணிட்டியா? நான் ரெடி பண்ணிட்டேன்ப்பா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அமௌண்ட் வந்துடணுன்னே அந்த அமௌண்ட் வந்தோன்னே வந்து பீரோவில் வச்சு பூட்டுறாங்க. ஏற்கனவே ஒருத்தவங்க டிக் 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 வச்சாங்களே, அவங்க ஒரு ஆர்டர் வந்து பண்ணியிருக்காங்க. மாப்பிள்ளைக்கு சேர வேண்டிய பணத்தெல்லாம் அப்படியே திருடிட்டு வந்துருந்தான் சொல்லியிருக்காங்க போல இருக்க அந்த ஒரு நபர். அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்களும் வந்து திருடுறதுக்காக வந்து ராகவனே வந்து நோட்டம் இட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓ, இந்த ரூம்குள்ளே தான் பீரோக்குள்ளே பூட்டி வச்சிருக்கியா, கூடி சீக்கிரம் எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி தான் கேவலமாக வந்து வச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கண்மணி வந்து என்னங்க பண்ணுறீங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை தான் வந்து நான் இங்கே எடுத்து வச்சிருக்கேங்கிற மாதிரி தான் ராகவன் வந்து கண்மணிக்கிட்டே இது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கிரேட்டுங்க நீங்களும் உங்கள் மாமாவும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது என்னோட மாமாவை சொன்ன ராமச்சந்திரன் வந்து எவ்வளோ எல்லாம் இது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எதுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட வந்து காட்டிடுவோங்க, இல்லாட்டி எதுவும் பிரச்சனையாயிட போகுதுன்னு கண்மணி வந்து ஒரு ஐடியா கொடுத்தோன்னே அப்படியே வந்து ராமச்சந்திரனும் அந்த ரூமில் தான் இருக்காங்க. நம்ம கண்மணி அந்த ரூமில் தான் இருக்காங்க. மாப்பிள்ளையோட அம்மா அப்பா வராங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இது ஃபுல்லாக இருக்குது பார்த்துக்கங்கன்னு அப்படியே பிரித்து பார்க்குறாங்க. இப்போதைக்கு நீங்கள் இதை வச்சுக்கோங்க, அப்புறமேட்டு நான் வாங்கிக்கிறேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க மாப்பிள்ளையோட அப்பாவும் அம்மாவும். நீங்கள் பெரிய ஆள் தான் சம்மந்தி, கேட்டது எல்லாத்தையும் வந்து மூஞ்சி சுளிக்காமல் எல்லாத்தையும் செஞ்சிட்டீங்களே, சூப்பர் சம்மந்தி அப்படின்னு சொல்லி வெகுவாக வந்து பாராட்டுற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அதிரடியாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.